வணக்கம், ஃப்ளவர் பேங்க் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவு மலர் மருத்துவம். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. தலைப்பு: பிறர் உங்களை பயன்படுத்தி கொள்கிறார்களா? பிறர் வந்து உங்களை ஈஸியாக பயன்படுத்துகிறாங்கன்னா அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. எளிதாக நாம் வந்து மற்றவர்களுக்கு அடிமையாகிடுறாங்க, அல்லது மற்றவர்கள் தங்களை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் தங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பயன்படுத்துகிறாங்க. அவங்களுடைய தேவைகள் முடிஞ்ச உடனே ஈஸியாக தூக்கி போட்டுறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் எதனால் நீங்கள் அப்படி வந்து பிறரால் ஈஸியாக பயன்படுத்தும்படி ஆனீங்க, அல்லது அதுக்கு பின்னாடி என்ன ஒரு காரணங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்தோம்னா, குறைந்த சுயமரியாதை அல்லது தன்னம்பிக்கையின்மை. உங்களுக்கு நீங்களே மதிப்பு கொடுப்பதற்கு தயங்கியிருப்பீங்க, அல்லது உங்களை நீங்களே லோ எஸ்டிமேட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை கான்ஃபிடென்ஸ் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்படி நீங்கள் இருக்கக்கூடிய சுயமரியாதை இல்லாத அல்லது குறைந்த சுயமரியாதை இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களை வந்து ஈஸியாக அடிமையாக்கி உங்களை வந்து எல்லா வேலைகளையும் செய்ய சொல்லிட்டு மற்றவர்கள் ஜாலியாக இருப்பாங்க. வந்து இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, பிறரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்ற உங்களுடைய நல்ல மனசு. என்னங்க பிறரை சந்தோஷப்படுத்துவது தப்பா? ஆனால் தப்பு கிடையாதுங்க. பிறரை சந்தோஷம் நீங்கள் படுத்தலாம், ஆனால் எதற்கும் ஒரு லிமிட் இருக்குது. பிறர் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக எல்லா வேலைகளையும் நீங்களே இழுத்து போட்டு செஞ்சீங்கன்னா தானாக போய் மாட்டிக்கிட்டு மற்றபடி தொல்லைக்கு உள்ளாவாங்க. மற்றவர்கள் உங்களை ஒரு அடிமையை போல் பயன்படுத்திக்கிட்டு ஈஸியாக அவங்க ஜாலியாக இருக்க பார்ப்பாங்க. ஸோ பிறரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் எப்போதும் நினைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. தேவை கருதி தேவையான அளவு இருந்தாலே போதும், அதுவே உங்களை வந்து சிரமப்படுத்தாமல் இருக்கும். மூணாவதாக, நிராகரிக்க போகிறோம் அப்படிங்கிற பயம். நம்மளை எல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ, இந்த கூட்டத்தில் சேர்த்துக்கிடாமல் விட்டுருவாங்களோ, அல்லது நம்மளை ஃபேமிலியை விட்டு உறவினர்கள் ஒதுக்கி வச்சிருவாங்களோ, கைவிட்டு விடுவார்களோ, அல்லது நமது கணவர் கைவிட்டு விடுவாரோ, அல்லது மனைவி கைவிட்டுருவாங்களோ, அல்லது பிள்ளைகள் கைவிட்டுருவாங்களோ அப்படின்ற நிராகரிப்பு பயம். அதனாலேயே நீங்கள் வந்து எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்கிறது, அல்லது அதற்கு பயந்தே அவர்கள் சொல்லக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்வதாக இருந்தால் உங்களை மற்றவர்கள் அலுவலகத்திலையும் சரி, வீட்லேயும் சரி, பொது வெளியிலும் சரி ஈஸியாக பயன்படுத்திட்டு அவங்க காரியங்களை சுலபமாக சாதித்து விடுவார்கள்.
மற்றொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கென்று ஒரு லிமிட்டு, எல்லை வரம்பு இல்லாமல். சாயங்காலம் ஆறு மணிக்கு வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா அதிகபட்சம் நீங்கள் ஒரு நல்ல மனிதராக இருந்தால் ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் இருக்கலாம். எவ்வளோ நேரம்னாலும் இவரை சவட்டலாம் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு லிமிட் இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களை ஒம்பது மணி என்ன பத்து மணி வரைக்கும் கூட உங்கள் ஓனர் வந்து விடாமே இருப்பார். எந்நேரம்னாலும் சரி எழுப்பி தோசை சுட சொல்லலாம்ன்ற ஒரு நினப்பு இருந்துச்சுன்னா பன்னெண்டு மணிக்கு நாளும் கதவை தட்டி உங்களை வந்து உங்கள் வீட்டாள்கள் வேலையை சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்குன்னு ஒரு எல்லை வரம்பு, ஒரு லிமிட் அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா மற்றவர்கள் உங்களை வந்து ரொம்ப பயன்படுத்திக்கிருக்க முடியாது. அப்புறம் இது வந்து முக்கிய காரணமாக இருக்குது. இப்போ சொல்லக்கூடியது அப்பாவித்தனம், கருணை, இரக்கம். என்னங்க கருணை இரக்கம் எல்லாமே ரொம்ப நல்ல சுபாவமாச்சே, நல்ல கேரக்டராச்சே, அப்படி இருக்கிறது தப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு தான். இப்போ இருக்கக்கூடிய காலத்துக்கு தேவையான அளவு உங்களுடைய இரக்கமும் கருணையும் எல்லோரிடமும் இருந்தாலே அதுவே நல்ல விஷயம். ரொம்ப இரக்கப்படுறோம் கருணைப்படுறோம் அப்படின்னு இருந்தீங்கன்னா ஈஸியாக உங்களை வந்து அடிமைப்படுத்தி அவங்களுடைய காரியங்களை மற்றவர்கள் இதெல்லாம் சாதிக்கிறது யார் மற்றவர்கள் அப்படின்னு நான் சொன்னேன்னா உங்களை தவிர உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களும் உங் குறிப்பாக உங்களுடைய நண்பர்களும் உங்கள் அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களும். எதிரிகள் யாரும் உங்களை வந்து அடிமைப்படுத்துவது கிடையாது. மாறாக நீங்கள் நினைக்கக்கூடிய உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நீங்கள் நல்லவர்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் உங்களுடைய இரக்க சுபாவத்தையும் கருணையும் அவங்களுடைய காரியங்களை சாதிப்பதற்கு அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று, எதற்கெடுத்தாலும் சரிபார்த்தல் மற்றும் ஒப்புதல் பெறுதல்ன்ற மன, நான் செய்கிறது கரெக்டானுங்களா, இப்படி பண்ணுறது நான் தப்பா இல்லையே, கரெக்ட் தானே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆள்கிட்டையாக போய் பக்கத்து வீட்டில் கேட்குறது, எதிர் வீட்டு பொம்பளைகிட்ட கேட்குறது, பக்கத்து வீட்டு ஆள்கிட்ட கேட்குறது, ஆஃபீஸில் போய் கேட்குறது, என்னங்க நான் சொல்கிறது சரிதானே இப்படி என்று உங்களுக்கு ஒரு ஓன் டிசிஷன் எடுக்க தெரியாமல் எல்லா விஷயத்துலேயும், அது சொந்த விஷயமா இருந்தாலும் குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, உறவினர்கள், நண்பர்கள், மற்றவங்ககிட்ட வந்து தேவையில்லாமல் நீங்கள் வந்து சரி பார்த்துக்கிட்டே இருந்து அவங்களுடைய ஒப்புதலை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, நான் போயிட்டு வரலாமா, நான் இப்படி பண்ணலாமா, நான் போயிட்டு எத்தனை மணிக்கு வந்துடணும் இப்படிங்கிற மாதிரி ஒப்புதலை நீங்கள் எந்நேரமும் கேட்டுக்கொண்டே இருந்தால் உங்களை மற்றவர்கள் எளிதில் அடிமைப்படுத்தி விடுவார்கள். அடுத்து வந்து மோதல் பயம். எதற்காங்க வேமாங்க வேண்டாம் சண்டை போட்டுக்கிட்டு, இதுக்கு போய் சண்டை போட்டுக்கிட்டா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய தவிர்த்தல் மனநிலை. இதை போய் பேசிக்கிட்டா சொந்தக்காரர் ஆகிட்டார், வீட்டுக்காரர் ஆகிட்டார், பிள்ளைகள் ஆகிப்போச்சு, இதுக்கு ஏங்க அவங்ககிட்ட போய் சும்மா இந்த விஷயத்தை சண்டை போட்டுக்கிட்டு சரி சரி நம்மளே பண்ணிடுவோம் அப்படி என்று நீங்கள் நினைக்கக்கூடிய மனநிலையின் காரணமாக நீங்கள் வந்து மோதல் சண்டைகளை தவிர்க்கக்கூடிய மனிதராக இருந்தீங்கன்னா அது வந்து உங்களை வந்து எளிதில் அடிமைப்படுத்தி விடுவாங்க வந்து. மற்றொரு காரணம் உறுதியின்மை. எந்த வேலை செய்தாலுமே விருப்பங்களை நீங்கள் வந்து உங்களுடைய சுய விருப்பங்களை வந்து சொல்லாமலும் அல்லது வெளிப்படுத்த சிரமப்பட்டுட்டும் தயங்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மற்றவர்கள் அடிமையாயிருவாங்க, உங்கள் விருப்பங்களும் நிறைவேறாது. ஸோ உறுதியற்ற உங்களுடைய சொந்த தேவைகளையும் விருப்பங்களையும் கூட வெளிப்படுத்த தயங்குகின்ற மனநிலை மற்றவர்களை உங்களுக்கு அடிமையாக்க உங்களை பயன்படுத்துவதற்கு சாதகமாக அமைகிறது. யாருங்க இவர்? என் சொந்தக்காரர் தான், என் அண்ணன் தான், தம்பி தான், எங்கள் அக்கா தான், எங்கள் அம்மா தான், எங்கள் உறவினர் தான், பக்கத்து வீட்டுக்காரன் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பக்கூடிய நம்மவர்கள் தான் என்ற உங்களுடைய நல்ல மனசு இருக்குது பாருங்கள். இது ஒன்று போதும், இவர்கள்தான் உங்களை வந்து அதிகப்படியாக அடிமைப்படுத்தி வைத்திருப்பார்கள். ஒரு நாளும் உங்களுடைய எதிரி என்று நீங்கள் நினைக்கக்கூடிய நபர்களிடம் நீங்கள் அடிமையாவது இல்லை. எதிரி எப்போதுமே எதிர்காலத்தில் நின்று அவர் வாட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பார். நீங்கள் மற்றவர்களுக்கு உங்களை ஈஸியாக பயன்படுத்துகிறார்கள் அல்லது அடிமைப்படுத்துகிறார்கள். நீங்கள் வந்து உங்களுடைய இரக்க சுபாவம் இந்த மாதிரி குணத்தால் ஈஸியாக அடிமையாகிறீங்கன்னா அதற்கு நம்மவர்கள் தான் காரணம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ நான் சொன்ன இந்த ஒம்பது பத்து காரணங்களில் உங்களுக்கு எத்தனை காரணங்கள் இருக்கோ அதை நீங்கள் எந்த மாதிரி இதை புரிஞ்சுக்கிட்டு வெளியே வர்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களை நாளையிலிருந்து மற்றவர்கள் அடிமைப்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். இதில் இருக்கிறதை நீங்களே உங்களை வந்து மாற்றிக்கொள்ள முயற்சி பண்ணுங்கள். இல்லை என்றால் இது போல் ரொம்ப நாளாகவே எனக்கு பழகி போச்சு, இருபது வருஷமாக நாங்கள் அடிமை போல தான் இருக்கோம், இருபது வருஷமாக நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களை கல்யாணம் முடித்த நாள்லேருந்து இப்படி பயன்படுத்த இருக்காங்க, எப்படின்னடா பண்ணுறது, எப்படிடா இதை தப்பிக்கிறது, இதை நம்ம வாழ்க்கையே இப்படித்தானா, மாற்றவே முடியாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கதற மாதிரி இருந்தால் உங்களுக்கான ஆலோசனை மற்றும் மலர் மருத்துவம் மூலம் இதற்கான தீர்வுகள் நூறு சதவீதம் உண்டு.
மலர் மருத்துவ ஆலோசனைக்கு பின்பு உங்களுக்கான பிரச்சனை, உங்களுக்கான மனநிலை எதன் காரணமாக நீங்கள் வந்து இந்த பிரச்சனைக்கு ஆளானீங்க அப்படிங்கிறத வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதற்கு சரியான மலர் மருந்துகள் கலவை உங்களுக்கு கொடுப்பதன் மூலம் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சில மாதங்கள் பயன்படுத்தி உங்களுடைய சுதந்திரத்தன்மையும் உங்களுடைய விருப்பமான வாழ்க்கையும் நீங்கள் வாழ முடியும். மலர் மருத்துவ ஆலோசனை மற்றும் கூரியர் மூலம் மருந்துகள் பெற seven five nine eight three nine one six seven nine மற்றும் nine one two three five double two double six nine என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்து அப்பாயின்மெண்ட் பெற்று உங்கள் இந்த பிரச்சனையை குறித்து நீங்கள் கலந்து ஆலோசனை செய்து அதற்கு பின்பு மருந்துகளை பெறுங்கள். இந்த வீடியோ குறித்த உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் என்ன, நீங்கள் எப்படி தாண்டினீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை குறித்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயன்படும் வகையில் இருக்கும். மேலும் மலர் மருந்துகளை பயன்படுத்துங்கள். வாழ்வில் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி, வணக்கம்.